கிருஷ்ணகிரி மாவட்டம் பேரிகையை அடுத்த முதுகுறிச்சி கிராமத்தை சேர்ந்தவர்தான் நாராயணப்பா. இவருடைய மகன்தான் துர்கேஷ். கூலி தொழிலாளியான துர்கேஷின் மனைவிதான் சோனியா. இவர்களுக்கு ஒரு மகன் ஒரு மகள் இருக்கிறார்கள். இவர்களின் பக்கத்து வீட்டை சேர்ந்தவர்தான் நடராஜ். தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறார். இந்நிலையில்தான் நடராஜுக்கும் சோனியாவுக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டு தகாத உறவாக மாறியுள்ளது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து வந்திருக்கிறார்கள். இதனை அறிந்த துர்கேஷ் தகாத உறவை கைவிடும்படி தன்னுடைய மனைவியையும் நடராஜையும் கண்டித்திருக்கிறார். ஆனாலும் அவர்களின் உறவு தொடர்ந்திருக்கிறது. இதனால் இருவரையும் எச்சரித்ததோடு மனைவியை அடித்திருக்கிறார் துர்கேஷ். இதனால் ஆத்திரமடைந்த நடராஜ் தங்களது தகாத உறவுக்கு தடையாக இருக்கும் துர்கேஷை கொலை செய்ய திட்டமிட்டிருக்கிறார். இதற்கு சோனியாவும் சம்மதித்திருக்கிறார். அதன்படி நேற்று அதிகாலை 1 மணி அளவில் நடராஜ் தன்னுடைய சித்தப்பா மகனான மது என்பவருடன் துர்கேஷின் வீட்டுக்கு சென்றிருக்கிறார். திட்டமிட்டபடி சோனியாவும் கதவை திறந்து வைத்ததால் அவர்கள் வீட்டுக்குள் எளிதாக நுழைந்துள்ளனர். அங்கு குடும்பத்துடன் தூங்கிக் கொண்டிருந்த துர்கேஷை அரிவாளால் சரமாரியாக வெட்டியிருக்கிறார்கள். இதனால் துர்கேஷும் அவரின் குடும்பத்தினரும் அலறினார்கள். சத்தம் கேட்டு அக்கம்பக்கத்தினர் ஓடி வருவதற்குள் நடராஜ், மது ஆகியோர் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டனர். அரிவாளால் வெட்டப்பட்டதில் இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்த துர்கேஷை கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனைக்கு உறவினர்கள் கொண்டு சென்றுள்ளனர். அங்கு சிறிது நேரத்திலேயே அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இது பற்றி தகவல் அறிந்து பேரிகை போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை நடத்தினார்கள். தொடர்ந்து அந்த பகுதியில் பதுங்கியிருந்த நடராஜ், மது ஆகியோரையும் கைது செய்தனர். கைதான நடராஜ் துர்கேஷின் மனைவியுடன் எனக்கு பழக்கம் ஏற்பட்டது. நாளடைவில் இது திருமணத்தை உறவாக மாறியது. இது தெரிந்து துர்கேஷ் எங்கள் இருவரையும் கண்டித்து வந்தார். இந்த நிலையில்தான் துர்கேஷ் என்னுடைய போட்டோவை வைத்துக்கொண்டு ஆள் வைத்து என்னை கொல்லப்போவதாக பேசி வந்தது எனக்கு தெரிய வந்தது. இதையடுத்து நான் என்னுடைய சித்தப்பா மகனான மது, துர்கேஷின் மனைவி ஆகியோருடன் சேர்ந்து துர்கேஷை கொலை செய்ய திட்டமிட்டு அதனை கச்சிதமாகவும் செய்து முடித்தேன் என பரபரப்பாகவும் வாக்குமூலம் அளித்துள்ளார். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.